Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நம்ம வந்து பார்ட் ஃபிஃப்டீன் தான் கைஸ் பார்க்கணும். ஒரு வாழ்வாழ்வு பேசாமல் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஒரு பொழுது சாஞ்ச நேரத்தை காட்டுறாங்க கைஸ். அந்த நேரத்தில் வந்து ஒருத்தன் வந்து ஓடி வந்துட்டு இருக்கிறான். யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ. ஹீரோ முன்னாடி வந்து ஓடி வந்துட்டு இருக்க பின்னாடி அந்த நிறைய நரிகள் வந்து துரத்திட்டு வந்துட்டு இருக்கும். அப்போ இந்த ஜின்னா வந்துட்டு அடங்கொத்தவன் என்ற இத்தனை நேரத்தை கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறான், இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிட்டு இருக்க. இப்போ ஹீரோ வந்து அழுங்காமல் அந்த அவங்ககிட்ட கோர்த்து விட்டு ஹீரோ தப்பிச்சிட்டு கைஸ். இப்போ மாட்டுறது என்னமோ அவன் தான். ஹீரோ வந்து டக்குன்னு மரத்து மேலே போய் வெயிட் சும்மா ஜாலியாக ரிலாக்ஸாக நின்றுட்டுருப்பார். இந்த எலும்புனுங்களும் அப்புறம் அந்த ஜின்னா அவனுக்கு மட்டும்தான் வந்து அந்த நரிகளை வந்து அடித்து வேட்டையாடிட்டு இருப்பானுங்க. இப்படி மாறி மாறி அந்த நரிகளை வந்துக்கிட்டே இருக்கு. இவனுக்கு வந்து வெட்டி சாய்ச்சிக்கிட்டே இருப்பானுங்க வர்றதை பூராத்தையும். அவர் ஒரு ஒரு வழியாக வந்து எல்லா நரிகளும் போட்டு தள்ள ஒரே ஒரு நரி மட்டும் மிஞ்சி அவன் காலை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்கும். இவன் இருந்துட்டு ஓ இங்கே வேறு ஒன்று இருக்குதா, இது வேறு என் காலை பிடிச்சி கடிச்சு லெக் பீஸ் காசு போட்டுருக்குது போலன்னு சொல்லிட்டு அந்த நரியை பிடிச்சி அந்த எலும்பு கட்டை தூக்கி போடுவாங்க. அப்படி தூக்கி போடும்போது வந்துட்டு ஏ எலும்பா இது உனக்கு தான் சொந்தம், நீ வந்து இதை வந்து கொன்னுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது வந்து கொன்றும். கொன்னுட்டு இருந்துட்டு நான் வந்து ரொம்ப நேரமாக வந்து ஒரு சின்ன ஒரு ரிலாக்ஸேஷனும் கூட இல்லாமல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் மிஷின் மாதிரி, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குதுப்பா, சரி விடு நம்ம வந்து இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம வந்து எப்படியும் வந்து இந்த நரியிலெல்லாம் போட்டு தள்ளிட்டோம். ஆனால் நீங்கள் வந்து ராங்கான ஒரு மாஸ்டர் வந்து உங்களுக்கு வந்து மாஸ்டராக கிடச்சிக்கிறான்ப்பா, அவன் பார்த்தியா நம்மளாம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஆனால் அந்த நாய் போய் சாவகாசமாக அங்கே நின்று இங்கே நடக்கிற காட்சி வந்து ரசிச்சுட்ருக்கிறான். சரி வாங்க ஒரு ஹைஃபை பண்ணிக்கலாம்னு சொல்லி அவன் ஹைஃபைக்கு அந்த எலும்பு பார்த்து பேசிட்டு அவன் ஹைஃபை நீட்டு இருக்க அந்த கையை நீட்டும் போது அந்த எலும்பு இருந்துட்டு திரும்பி பார்க்குது. பார்த்துட்டு அதுக்கு ஒன்றுமே புரியல, என்ன என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் வாடா ஹைஃபை பண்ணிக்கலாம்டா எலும்பா, இதுவும் கூட பண்ண மாட்டே அப்படின்னு சொல்லும்போது அது டக்குன்னு திரும்பி போயிடும். அப்படி திரும்பும்போது இவன் வந்துட்டு டேய் எலும்பு பயலை, நீ போய் போய் ஒரு கேவலம் ஒரு சமணிக்கு தாடா, உன்னை மதிச்சு நான் ஹைஃபை குடிக்கும் வந்தால் நீ வந்து என்னை இக்னோர் பண்ணுறியா, என்ன தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது இந்த மாதிரி அவன் ஃபன் பண்ணிகிட்டு இருப்பாங்க கைஸ் அங்கே. அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு நினச்சி பார்க்குறாரு, இவன் என் பாஸ்ட் லைஃப்பில் வந்து வேறு மாதிரி தான், இவன் வந்து இவனோட கேரக்டர் வந்து இங்கே சைல்டிஷாக இருக்குது, ஆனால் பாஸ்ட் லைஃப்பில் வந்து இவன் ஒரு சிறந்த ஒரு வில்லனிசம் மாதிரி ஒரு ரூத்லெஸ்ஸான ஒரு கேரக்டராக இருந்தான். இவனை நெருங்கிறதுக்கு நானே யோசித்தேன், இவனை கொல்றது தான் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் மெஸ்ஸி கில்டு, அதாவது அந்த ஹோலி நைட் கில்டு வந்து என்னை வந்து இவனை போட்டு தள்ளுறதுக்கு அனுப்பிச்சாங்க. அதில் அடித்து சொல்கிறேன், நானாக இருந்தங்காட்டி இவனை வந்து போட்டு தள்ள முடிஞ்சது, மற்ற யாராவது இருந்தாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் இவனை போட்டு தள்ளுறது. ஆனால் இந்த லைஃப்பில் வந்து இந்த மாதிரி சைல்டிஷாக பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கான்னா அவன் வந்து ஒரு விஷயத்தினால தான் வந்து இப்படி மாறி இருக்கணும். இந்த சேன் அந்த மொட்டை பையன் அவன் வந்து அவனும் இவனும் வந்து கண்டிப்பாக ஒரு குட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். அது வந்து அது மூலமாக அவனை வந்து போட்டு தள்ளுங்காட்டி இவனோட கேரக்டர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கலாம், மேபி அது கூட ரீசனாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த சேனும் இந்த ஜின்னாவும் எனக்கு தேவைப்படுறானுங்க, என்னோடய பிளான்ஸுக்கு வந்து இவனுக்கு உயிரோடு எனக்கு வேணும், இவனுக்கு உயிரோடு இருந்தால் தான் அந்த ஹோலி நைட் கில்டை வந்து என்னால் கீழே இழுக்க முடியும், இவனுங்களை வச்சே வந்து அந்த வர்ற அந்த கில்டுக்கு வர்ற பணத்தை வந்து வராமல் தடுப்பேன், ஈஸியாக வந்து அவனுக்கு காசு கொடுத்து போகிற டஞ்சனெல்லாம் நான் ஃப்ரீயாக வச்சு கிளியர் பண்ண வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ திங்க் பண்ணிகிட்டு இருப்பார். அதாவது அவரோட ஃப்யூச்சர் பிளான்ஸுக்கு வந்து இந்த சேனுங்கிறதும் இந்த ஜின்னாவும் வந்து அவன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நினச்சிட்டு இருப்பார் கைஸ். இப்போ அப்படியே பேசிட்டு அந்த அங்கே இருக்கிற கீழே இருக்கிற லோவர் டஞ்சன் எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு சரி சரி வாடா நம்ம போய் செகண்ட் ஃப்ளோரை போய் முடிச்சிடலாம், முடிச்சுட்டு டக்குன்னு இங்கேருந்து வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரெண்டு பேரும் பேசிட்டு இப்போ செகண்ட் ஃப்ளோருக்கு போவாங்க. அப்படி செகண்ட் ஃப்ளோருக்கு போனோடனே இந்த ஜின்னா வந்துட்டு, ஏப்பா நான் காலையிலேருந்து ஒரே வேலை செஞ்சுட்டே இருக்கிறேன்ப்பா, ஒரே சலுப்பு, ஒரே ஒரு மன உளைச்சல், அதனால் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்குறியாப்பா அப்படின்னு சொல்லி அவன் ஹீரோ கிட்ட கேட்டுருக்க, ஹீரோ இருந்துட்டு அவரோட இன்வென்ட்ரியில் கையை விட்டு ஒரு நாலு குருவி எடுக்கிறாரு. இவன் வந்துட்டு என்னப்பா அது கையில் ஏதோ வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லும்போது அவன் தூக்கி கீழே போட்டு உடைப்பான். உடச்சோன்னே இருந்துட்டு இவன் வந்துட்டு பா என்னப்பா பண்ணப்போ, எதுக்கு வந்து அது தேவையில்லாமல் எடுத்து போட்டு உடச்சிட்டு இருக்க, நீ ஏன்டா இப்படி லூசுத்தனமாக பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்த்து கேட்க, ஹீரோ இருந்துட்டு அதெல்லாம் இருக்கட்டும் சின்ன, உனக்கு ஓட தெரியும் தானே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு ஆமாம் எனக்கு ஓட தெரியும். அப்போ ஹீரோ வந்துட்டு சரி ஓடு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கு இவன் வந்துட்டு என்னடா சொல்கிற லூசுத்தனமாக ஏதோ பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஒரு தூரத்தில் ஒரு வைப்ரேஷன் ஆகுது. என்னடா அது அங்கே என்னமோ கிளம்புது, இந்த நாய் ஏதோ பண்ணி விட்டான் போல அப்படின்னு சொல்லி அவன் திரும்பி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வெள்ளை ராட்சத பல்லி வருது. இது எங்கே இருந்துடா வந்து இத்தான் தண்டியாக இருக்குது, அது இந்த பக்கம் தான் இவ்வளோ வேகமாக வந்துட்டு இருக்குது, டேய் என்ன கருமத்தடா என்ற மாதிரி அடிச்சு தொலைச்ச அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது வந்து பக்கத்தடி வந்துருங்க அந்த ராட்சத பல்லி. இப்போ சீனங்கட்டை அந்த கேட்டுக்கு வெளியில் அந்த மொட்டையனும் அந்த செக்ரட்டரியும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அந்த மொட்டையை வந்துட்டு என்ன லீ அதெல்லாம் இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணி வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது அது அவன் இருந்துட்டு ஆமாம் சார் நான் வந்து கேதர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஹோலி நைட் கில்டு வந்து அந்த டஞ்சனுக்கு போகிறதுக்கு வந்து இப்போது லேட் பண்ணங்காட்டி அது நிறையா உலகம் எங்கிலும் சுற்றி இருக்கிற எல்லா கில்ட்ஸோட இன்ட்ரெஸ்ட்டையும் வந்து அது வந்து இழுத்துருக்குது. சொல்லப்போனால் ஒரு நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து கொஞ்சம் ஃபேமஸான கில்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த கேட்டுக்கு வந்து வரப்போகிறாங்க. அப்படி வந்ததுக்கப்புறம் வந்து அவங்க எப்பவும் போல் பிளான் பண்ணி வச்ச மாதிரியே வந்து அந்த கேட்டில் வந்து அந்த ஹோலி நைட் வந்து அதை போட்டு தள்ளிட்டு பேரையும் புகழையும் அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான காசும் வாங்கிக்குவான். கூடிய சீக்கிரத்தில் வந்து அந்த கேட்டுக்கு வந்து எல்லா ஃபேமஸான கில்டு வந்து ரைட் பண்ண போகுது. அதில் வந்து நம்ம இந்த ஹீரோவையும் அப்புறம் இந்த ஜின்னாவையும் அனுப்பிச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு அந்த லீ இருந்துட்டு கேட்பா, சார் நான் ஜின்னா வந்து அவருக்கு எதுவும் ஆயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ சீனாங்கிட்டே மறுபடி கேட்டுக்குள்ளே கட்டுறாங்க அந்த ஹீரோ போயிருக்கிற அந்த கேட்டுக்குள்ளே. இப்போ டஞ்சன் கேட்டில் வந்து அந்த ஜின்னா வந்து ஓடிட்டு இருக்கான். ஓடிட்டு இருக்கும்போது நினச்சிட்டே ஓடிட்டு இருப்பான், என்னடா இது இந்த கருமம் என்னை மட்டுமே துரத்திட்டு இருக்குது, அந்த எலும்புனுகளை வந்து கண்டுக்கவே மாட்டேங்குது அப்படி சொல்லிகிட்டே வந்து டேய் என்ன உனக்கு நான் ரொம்ப பிடிச்சிக்குது என்ன என்ன கல்யாணம் பண்ணிக்க போறியா என்ன, நீ என்ன என் பொண்டாட்டியா இவ்வளோ வேகமாக என்னை துரத்திட்டு வந்துட்டு இருக்கிற, போய் வேற எங்காவது போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அவன் வந்துட்டு யோசிச்சுட்டு சரி இப்போ எப்படி இருந்தாலும் இது என்ற பக்கமாக தான் இருக்குது, இப்போ நான் வந்து என்னோடய பவர் வந்து காமிச்சு இதை நிறுத்தி இப்போதைக்கு இதோட கதையை வந்து டக்குன்னு முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஸ்ட்ரென்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி அந்த பல்லி இருக்கும்ல கைஸ், அந்த ராட்சச பல்லி, அதை வந்து இவன் ஒத்த கையில் வந்து இப்படி பிடிக்கிறான். ஹீரோ வந்துட்டு மரத்து மேலே நின்று இருந்து பார்த்துட்டு, ஓ இவனுக்கு இன்னும் ஸ்ட்ரென்த் இருக்குது பரவாயில்ல, நான் நினச்சதை விட இவன் அந்தளவுக்கு மோசம் கிடையாது, இவங்ககிட்டயும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து மரத்து மேலே நின்று யோசிச்சுட்டு இருப்பார். அதை பிடிச்சி வச்சதுக்கப்புறம் இந்த ஜின்னா வந்துட்டு சீக்கிரமாக வாங்குற எலும்பு பயலுகளாக வந்து இதை போடுத்தலுங்க அப்படின்னு சொல்லும்போது அது சாவகாசமாக வரும். அப்படி வந்ததுக்கப்புறம் இவன் வந்துட்டு சே இவனோட இதுகளோட மாஸ்டர் மாதிரி இந்த சம்மனிங்கோட ஸ்கெல்டன்ஸுமே வந்து என்னை மதிக்க மாட்டேங்குதுங்க, என்னை என்னடா நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது அது எல்லாமே வந்து இப்போது லாக் பண்ணி அந்த லிசார்டை போட்டு அடிக்குது கைஸ். இப்போ அந்த ஸ்கெல்டன் குத்துறது மூலமாக அதில் வந்து ஹீரோவோட பாய்சன் இருக்கிறங்காட்டி இப்போ அது ஸ்கில்லு வந்து ஆக்டிவேட் ஆகிருக்குது. இந்த மாதிரி பா பாய்சன் ஃபுல்லாக அந்த லெச லிசார்டு ஃபுல்லாக பரவிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அது மறுபடியும் வந்து எந்திரிச்சு அதோட பேர்சக் மூடில் வந்து மறுபடியும் எல்லாத்தையும் போட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிக்க, எலும்புல அட்டாக் பண்ணும்போது அந்த எலும்பு வந்து கீழே வந்து குனிஞ்சிரும். குனிஞ்சதுக்கப்புறம் அது வந்து எலும்பை பார்த்துட்டு இப்போ டக்குன்னு இந்த ஜின்னா பக்கம் தான் பார்க்கும். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது என்னடா இங்கே நடக்குது, எலும்பு பக்கத்தான் அடிக்குது, ஆனால் இது வந்து என்னத்தான் வந்து அட்ராக்ட், இது வந்து ஏதோ விஷயம் மூலமாக என் மேலே அட்ராக்ட் ஆகுது அப்படின்னு தூரத்தில் வந்து ஹீரோ வந்து மரத்தில் நின்றுட்டு இங்கே நடக்கிற குத்தியெல்லாம் வந்து ரசிச்சுட்டு இருப்பார். இவன் வந்துட்டு மனசுக்குள்ள நினைக்கிறான், நான் வந்து இதை ஒத்துக்கிட்டே ஆகணும், இவனோட ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சுப்பீரியராக தான் இருக்குது என்னை விடவே அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருப்பான். சொல்லிகிட்டு இருக்கு ஏன்னா ஹீரோ ஸ்டார்டிங்லேயே வந்து ஓட சொல்லியிருப்பார்ல அந்த மாதிரி. அதுக்கு அவன் சொல்லிகிட்டு இருக்கும்போது வந்துட்டு சரி வா பல்லி இன்னைக்கு நீயா நானா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பல்லி வந்து ஒரு அடி வச்சிருங்க அந்த ஜின்னாவை. அடித்த ஃபோர்ஸில் வந்து இவன் கிட்டத்தட்ட ஏழு எட்டு மரத்தை வந்து உடச்சிட்டு போய் விழுகுறான். உளுந்ததுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு பார்க்குறாரு, ஓ இவனுக்கு வந்து நல்லா அடிபட்டுருச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அவன் வந்துட்டு எந்திரிச்சு வர்றாங்க. இந்த அடிபட்டதுலேயே எந்திரிச்சு வர்றான். அவன் வாயிலிருந்தெல்லாம் பிளட் வந்துட்டு இருக்கும். வந்துட்டு இருக்கும்போது டா என்ன வலிடா சாமி, இது இந்த ரொம்ப வலிக்குது, என்னடா இது போட்டு இந்த அடி அடிச்சுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிட்டு இருக்கும்போதே வந்து அவனோட அந்த பிளெஸ்ஸிங் வந்து ஆக்டிவேட் ஆகுங்க. இவனுக்கு வந்து இம்மார்டலிட்டி பாடி இருக்குல்ல, அதனால அது ஆக்டிவேட் ஆகும்போது இவனோட பாடி வந்து மறுபடியும் வந்து ப்ரைம் ஸ்டேஜுக்கே வந்துடும். அப்போ மேலே he hero வந்துட்டு பார்ப்பார், ஓ இவனோட ஸ்கில் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, இவன் அடிபட்டது அதுக்குள்ளே வந்து இவனுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு இப்போ எல்லாமே வந்து இப்போ சண்டை கட்ட ஆரம்பிப்பாங்க. இவன் வந்துட்டு கையில் வந்து இந்த ஒரு மாதிரி அந்த ரிங்கு மாதிரி ஒரு வச்சுருப்பாங்க கையில் ஒரு நல்லா ஹார்டான க்ளவுஸ் மாதிரி வர வச்சுட்டு, வாடா இன்றைக்கி பாக்ஸிங்கில் நின்று நான் வந்து உன் மேலே பாக்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பல்லியோட வகுத்துல போய் கொமட்டு குத்து குத்து குத்துன்னு குத்துவான். அப்படி குத்துற சமயத்தில் இதுவும் அது வலி தாங்க முடியாமல் வந்து ஒரு கீழே வந்து லைட்டாக நீல் டவுன் பண்ணும்போது சுற்றி வந்த சைடில் வந்து ரெண்டு ஸ்கெல்டன் வந்து அதோட தொடையிலே வந்து மாட்டி லாக் பண்ணிருங்க கத்தி விட்டு. அப்போது ஒரு ஸ்கெல்டன் வந்து ஃப்ளையிங்லேயே வந்து அதோட மண்டையிலேயே சொருகிரும். சொருகினதுக்கப்புறம் வந்து இருந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வருது, இந்த மாதிரி வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் வந்து லெவலப் போயிட்டீங்க, நீங்கள் வந்து இந்த லிசார்டை வந்து தோக்கடிச்சிட்டிங்க, அது மூலமாக உங்கள் எல்லா ஸ்கில்லுமே வந்து லெவலப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. இந்த மாதிரி ஒரு டார்க்னஸ் சம்மந்தமான ஒரு கடவுள் வந்து உங்களை பார்த்து இது மூலமாக வந்து அவர் ரொம்ப வந்து எக்ஸைட்மெண்ட் ஆகிறாருன்னு சொல்லிட்டு ஹீரோக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓ இந்த கடவுள் வேறு என்னை பார்த்துட்டு இருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோ யோசிச்சுட்டு இருப்பார் கைஸ்.
அதுக்கப்புறம் அந்த ஜின்னா வந்துட்டு ஒரு வழியாக அது முடிஞ்சிருச்சு, இவன் நான் நினச்சதை விடவே வந்து ரொம்ப டேலண்டடாக இருக்கிறான், இவன் ரொம்பவுமே எல்லாத்துலேயுமே ஸ்கில்ஃபுல்லாக இருக்கான், இவன் என்னை விடவே வந்து ஒரு சுப்பீரியர் தான், நான் வந்து ஒத்துக்கிறேன். இவனோட இன்ஸ்டிங்க்ட்டு இவனோட மெத்தட்ஸ்லாம் வந்து ஏற்கனவே ஒரு ட்ரெயின்டு ஒரு அவாக்கன் பிளேயர் மாதிரி இருக்குது, இவன் நார்மலாக வந்து நியூபி மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஜின்னா நினச்சிட்டு இருப்பாங்க கைஸ். இப்படி ஹீரோ வந்து அதை பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து இப்போது சீன் அங்கே கட் ஆகுது. அப்படி சீன் அங்கே கட்டாகி அந்த வெளியில் இன்னொரு இன்னொரு கேட்டுக்கு போகுது கைஸ். இன்னொரு கேட்டில் வந்து அங்கேயும் ஒரு ஸ்கெல்டன்ஸ் தான் வந்து இந்த மாதிரி அடித்து அங்கே இருக்கிற ஒரு ஒரு ஆர்க்கு மாதிரி ஒரு ச பீயிங் வந்து அடித்து போட்டு தள்ளிகிட்டு இருக்கும். அப்படி போட்டு தள்ளிட்டு இருக்கும்போது அந்த ஸ்கெல்டனுக்கும் ஸ்கி ஹீரோ யூஸ் பண்ணுற ஸ்கெல்டனுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். அவன் யூஸ் பண்ணுற ஸ்கெல்டனுக்கு வந்து கொஞ்சம் ஆர்மரெலாம் இருக்கும், ஹீரோ யூஸ் பண்ணுறதுக்கு அது கிடையாது. அது வந்து போட்டு தள்ளினதுக்கப்புறம் இவன் வந்துட்டு இந்த ஸ்கெல்டன்ஸ்லாம் ரொம்ப வீக்காக இருக்குது, நான் இன்னும் ஒரு ஐம்பதான வந்து சமன் பண்ணணும்னு இவன் நினச்சிட்டு இருக்கும்போது இவனுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. இந்த மாதிரி நீங்கள் டஞ்சனை கிளியர் பண்ணதுக்கு வந்து உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள், ஆனால் வந்து இந்த கடவுளோட அட்டென்ஷன் வந்து உங்கள் பக்கம் திரும்பலை, அந்த மாதிரி திரும்பணுன்னா வந்து நீங்கள் இன்னுமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ இவன் வந்துட்டு என்னடா இங்கே நடக்குது, நான் கிட்டத்தட்ட எத்தனை இடத்த நான் சோலோவாக போட்டு தள்ளியிருக்கேன், ஆனாலுமே வந்து அந்த டார்க்னஸ் அவனோட அந்த கடவுளோட அட்டென்ஷன் ஏன் என் பக்கம் திரும்பல, என்ன கருமம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க. இப்போ சீனன் கட்டது கைஸ். அது இந்த ஸ்கெல்டன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான்ல, அவன் தான் வந்து இம்மோர்டல் கிங். ஹீரோ வந்து ஃபஸ்ட்டு பார்ட்லேருந்து நினச்சிட்டு இருக்கிற இம்மோர்டல் கிங் இவன் தான் கைஸ். இப்போ சீனன் கட்டாயி அந்த ஹீரோகர் டஞ்சன் கேட்டுக்கு போகும்போது அவன் வந்துட்டு ஜின்னா வந்துட்டு என்னடா பார்த்துட்டே இருக்கா, வாடா வெளியில் போகலாம், இங்கே வேறு ஏதாவது பண்ணி தொலைக்க போகிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ஹீரோ வந்துட்டு ஆமாப்பா இங்கே ஒரு விஷயம் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க இங்கேயே அந்த பாட் முடியுது கைஸ். வெல் கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். Like and share and subscribe பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.